போகணும். முக்கியமா பிள்ளைகளுக்கு முக்கியமான அதுல நாங்க கூட்டத்துக்கு போகத்தான் வேணும்.
நாங்க ஆம்பளை செய்யற வேலை மட்டும் தான் ஆம்பளை செய்வோம்.
ஆம்பளை செய்யற வேலை மட்டும்தான் நீங்க செய்வீங்க, பொம்பளை செய்யற வேலை நாங்க செய்யணும்.
ஓ ஓ
அப்ப உங்களை காலை அமுக்கணும், கையை அமுக்கணும், பொண்டாட்டி புள்ளைய போடணும், பள்ளிக்கு அனுப்பணும், வீட்டு வேலை செய்யணும், சட்டி வேலை கழுவணும், முத்தம் கூட்டணும், உடுப்பு துவைக்கணும், அதெல்லாம் பொம்பளை.
எல்லாம் எல்லாம் செய்வோம். ஓ ஓ மச்சான்
அப்ப நீங்க வேலை மட்டும்தான். இது நியாய நீதியே இல்லை.
உங்களோட வேலை இனிங்க கேட்ட கேடு.
நீங்க கேடும்.
மச்சான் டேய்
பெண் ஜனாதிபதி ஆண்ட நாடு, பெண் பிரதமர் தந்த நாடு. பெண் ஜனாதிபதி ஆண்ட நாடு, பெண் பிரதமர் தந்த நாடு. பெண்
என்ன மரகர் ரொட்டிக்கு படி பண்ண கேக்குறேன். அவன் மச்சான் அவன் பூவாளன் சொல்றான், உன்ட மகள் வகுப்புக்கு போகிறான். அப்ப நம்ம மான மரியாதை என்ன? ஆ என்னங்க உன்ட பொம்மை அப்ப உடை தந்தது பெரிய மாலையை அட்டி தந்த வேலை சீக்கிரமா நான் அதை வித்து வித்து குடிச்சேன். இப்படி குனிஞ்சி இப்படி குனிஞ்சி ஊரான ஒரு வீட்டுக்குள்ள.
உலகத்தில் போராடலாம். என்னுடைய மனைவி சிந்தனை கும்மல், சிந்தனை செம்மல், பேச்சின் தகரம், ஆ பேச்சின் சிகரம், அரசியலின் இமயம். இந்த பொன்னான வாக்குகளை அவளுக்கு போட்டு வெல்ல வைங்கள்.
பெண்ணா பெரிய தமிழ்நாடு, பெண் ஆண்டால் பல ஆண்டு. நல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா, நல்லையா செல்லையா பொன்னையா. நல்வாழ்வு மலர நாட்டிலே, நல்லா வாழவனும் வீட்டிலே.
வயது திருமணம், இளவயது திருமணங்கள் எங்களுடைய சமூகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றன. எத்தனையோ பிள்ளைகள் கனவோட தங்களோட கல்வியை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இளவயது திருமணத்தினால கல்வியை தொடர முடியாமல் இருக்கின்றது. குடும்பங்களில் பிரச்சனைகள் வருகின்றது. ஆகவே அவர்களுடைய எதிர்காலங்கள் மிகவும் கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது இந்த நாடகமானது மிகவும் இங்குள்ள பாரதிபுரம் மக்களுக்கும் ஏனைய அயல் சமூகங்களுக்கும் மிகவும் பிரயோசனமான ஒரு கருப்பொருளாக காணப்பட்டது என்று கூறிக்கொள்கின்றேன்.
ஒழுங்கினை எங்களுக்கு கிறிஸ்டல்ஸ் நிறுவனத்தால் ஒழுங்கு செய்து த- தரப்பட்டது. அதற்கு உண்மையில் எங்கள் முகாமையாளருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக முதல் கிராமத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளை ஒரு விழிப்புணர்வு நாடகமாக நடத்தி காட்டிய கதிரவன் பண்பாட்டு கழகத்திற்கு எங்கள் அஹ், கிராம சார்பாகவும் எங்கள் ச சங்கம் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி கதிரவன் விழிப்புணர்வு சங்கத்துக்கு. என்னென்னா, எங்களை பாரதிபுரத்தில் இடம்பெற்ற மதுபோதை, சிறுவயது திருமணம், பல்வேறு பாடசாலை மாணவர்கள் இளைய விலகல், அது சம்பந்தமாக விழிப்புணர்வு படுத்தல். இன்றைக்கு சில பிள்ளைகள் விழிப்புணர்வு படுத்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்த பின்பு சில பேருக்கு உணர்வுகள் வந்திருக்கு. நான் சிறு வயதில் திருமணம் செய்யக்கூடாது, படிக்கணும், பல்கலை போகணும் என்ற நிலைப்பாடு இன்றைக்கு இந்த நாடகத்தின் விழிப்புணர்வின்படி ஏற்பட்டிருக்கு. மிக்க மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் கதிரவன் நிறுவனத்துக்கு.